பிற்படுத்தப்பட்டோருக்கான LIC ஊழியர்களின் பத்தாவது மாநாடு. காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அகில இந்திய பிற்படுத்தப்பட்டோருக்கான LIC ஊழியர்களின் பத்தாவது பொது மாநில மாநாடானது இன்று சென்னை அண்ணாநகரில் உள்ள டவர் கிளப்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்த மாநாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் மற்றும் பிற்படுத்தப்பட்டோருக்கான காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன.
இருக்கிற இங்க இருக்கிற தொண்ணூறு சதவீதம் இந்த நாட்டுல வாழ்ற, அது தமிழரோ மொழி வழி சிறுபான்மை இருக்கிற ஆண்டாண்டு காலமா இந்த மண்ணுல வாழ்ற யாராக இருந்தாலும் பரவாயில்ல. அது கூட ஒரு ஆண்டு நிர்ணயம் சொன்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு அந்தந்த மொழி வழி மாநிலங்களை சேர்ந்தவருக்கு அரசு பதவிகள்ல, அது மத்திய அரசு பதவிகள்ல தொண்ணூறு சதவீதம் அந்தந்த மக்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை ஒன்றிய அரசு உறுதி செய்யணும் அப்படின்னு. அப்பதான் அவர்களுக்கான பாதுகாப்பு இருக்கும். ஏன்னா இப்ப உலக நாடுகள்ல இனவெறி பிரச்சனை வருது, இப்ப தமிழ்நாட்டுல இனவெறி தூக்குது. அப்ப பிரிதொரு மொழி வழி சிறுபான்மை மக்கள் இங்க வேலை செய்யறான்னா இந்த தேசிய இன மக்கள் அந்த வெறி ஊட்டப்படுகின்ற போது அவர்கள் உடமைக்கும் உயிருக்கும் ஆபத்தை கூட நாளைக்கு விளைவிக்கலாம். இன்னைக்கு அமலமா சட்டமன்றத்தில் சொல்லி வருகிறேன், இந்திய முழுக்க இருக்கிற ஒன்றிய அரசு பதவிகளிலே இன்னைக்கு உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, இந்த ஆயக்கர் பவன் ஒண்ணு இருக்கு, சவுத் இந்தியர்களே இல்லைன்றாங்க பெரும்பாலும். ஒரு ஆயிரத்தி இருநூறு வருவாய் ஆய்வாளர் சூப்பரண்ட் போஸ்ட் எடுத்திருக்காங்க. நான் முற்றுகையிட்டு பூட்டு போட்டு போராட்டம் வழக்கை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அதுல ஆயிரத்தி இருநூறு பேர்ல நம்முடைய கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா நாலு ஸ்டேட்டை சேர்ந்தவர்களே இல்லை, பெரும்பாலும் வடவர்களே இருக்கிறார்கள். அதுலயும் குறிப்பாக இந்திய தாய்மொழியாக கொண்டவர்களே இருக்கிறார்கள். நம்ம ஊர்ல எல்கேஜிக்கு ஸ்கூலுக்கு நடக்கும்போது கூட நம்ம வாத்தியாருங்க டீச்சர் கொம்பை வச்சுக்கிட்டு இப்படி பார்க்காத அப்படி பார்க்காதங்குது. ஆனா வடவர்கள் தேர்வு முறைகள் எப்படி நடக்குது, பிளஸ் டூ தேர்வு, டென்த்து தேர்வு, குரூப் ஒன் தேர்வு, அந்தந்த மாநில தேர்வு, அரசு தேர்வுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போது யூபிஎஸ்சிக்கு போறாங்க தமிழ்நாட்டுக்காரங்க. கொஞ்ச நாள் சமீபத்துல குறைஞ்சிட்டாங்க. சட்டமன்றத்துல கேள்வி எழுப்பின பதில் கிடையாது. அங்க போகும்போது நீங்கள் இந்த நாட்டின் குடிமக்கள், இந்த நாட்டுடைய சட்டமன்ற, நாடாளுமன்ற, நாட்டின் முதலமைச்சரை, பிரதமரை தேர்வு செய்கின்ற இந்த நாட்டின் குடிமக்களாகிய நீங்கள் இந்த வழிகளையும் உணர்ந்து நாளைய உங்கள் இளைய தலைமுறைக்கு அதற்கான அரசியலையும் நீங்கள் சொல்லித்தர வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் முன்வைத்து, அப்பதான் இங்க சரியான தலைவர்கள் கிடைப்பார்கள், சரியான தலைமைகள் உருவாகும். தற்கூரிகளை எல்லாம் நாம் தலைவராக ஏற்றுக்கொண்டு தலைமை இடத்தில் அமைய வைத்தால் LIC தானே, நோ ப்ராப்ளம், வித்துருவோம். சினிமா மாதிரியே காட்சி அமைப்பான். சினிமாவில் விற்கிறாங்களே திடீர்னு ஒரே படத்துல எல்லாமே நடக்கும்ல, அதே மாதிரி எல்ஐசினா என்ன, அரசு ஊழியர் என்ன, ஐக்கிய சங்கம்னா என்ன, என்எல்சினா என்ன, பொதுத்துறை நிறுவனம்னா என்ன, பப்ளிக் அண்டர்டேக்கிங் லிமிடெட்னா என்ன, எதுவும் தெரியாது. நீங்க போய் கேட்டு பாருங்க. இன்னைக்கு புதுசா ஆட்சி அமைக்கணும், முதலமைச்சர் ஆகணும் வர்றவங்களுக்கு எல்லாம் போய் எல்ஐசினா என்ன, அது பொதுத்துறை நிறுவனம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பான். இப்படிப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு அரசியலுக்கு வராங்க, நாட்டை ஆளணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் தான் மாட்டு கோமியத்துல தான் எல்லா நோய்க்கும் தீர்வுன்னு நினைக்கிறவங்க இந்திய நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறான்.
அதனால நான் ரொம்ப அப்புறம் அரசியல் பேசினா இங்க யாராச்சும் வருத்தப்படுவீங்க. அதனால அரசியல் பேச விரும்பவில்லை. இதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வேண்டுகோள் வைத்து, எஸ்சி எஸ்டி அண்ட் ஓபிசி இந்த அமைப்புகள் எடுக்கிற அனைத்து நகர்வுகளுக்கும் சமூக நீதி தளத்தில், சமூக ஒற்றுமை தளத்தில் அரசு ஊழியர்களுடைய உங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளுக்கு நானும் உங்களோடு தோளோடு தோள் நின்று போராடுவேன், போராட்ட களத்திற்கு வருவேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இவ்வளவு நேரம் அமைதி காத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை ரொம்ப நன்றி.